கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவில். டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கும்பகோணத்தில் இருக்கிற ஆதி கும்பேஸ்வரர் சிவாலயம். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். ரொம்ப அருமையான பவர்ஃபுல் ஒரு பவர்ஃபுல் டெம்பிள்னு சொல்லுவாங்க இது. இந்த கோயில் வரலாறை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பேஸ்வரர் கோவில் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. இது சம்பந்தர் அப்பர் பாடல் பெற்ற சிவாலயமாகும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் மகாமகம் இந்த தலத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கோயில் முப்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு சதுரடி, அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி மூணு புள்ளி ஒம்பது சதுர மீட்டர் பரப்பளவுடையது. மேலும் இது இந்த கோயில் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள இருபத்தி ஆறாவது சிவத்தலமாகும். இங்கே ஒரு சிறப்பு என்னென்னா, கல்லுட்டியே ஒரு நாதஸ்வரம் பண்ணி வச்சுருக்காங்க. கல் நாதஸ்வரம் உள்ள பெருமையினையும் இக்கோயில் பெற்றுள்ளது. நெக்ஸ்ட்டு தல வரலாறு பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிரம்மனின் வேண்டுகோளுக்கிணங்கி இறைவன் தந்த அமுத கலசம் தங்கியதால் இத்தலம் கும்பகோணம் என பெயர் பெற்ற பெற்றதென்பது நம்பிக்கை. கும்பத்தில் இருந்த அமுதத்தினின்றும் வெளிப்படப்பட்ட வராததால் இக்கோவிலில் குடிகொண்டுள்ள இறைவன் கும்பே கும்பேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். இவ்வரலாற்றை கும்பகோண தல புரா தல புராணம் கூறுகிறது. பிரளய காலங்களில் மிதந்து வந்த அமுத கும்பத்தின் மூக்கின் வழியே அமுதம் பரவியதால் குடமூக்கு என்று சொல்லப்படும் இக்கோவில் ஏற்பட்டுள்ள ஏற்பட்டது என்பதை அறியலாம். அமுத குடத்தை அலங்கரி அலங்கரித்த பொருட்களான மாயிலை, தர்பை, உரி, வில்வம், தேங்காய், பூணூல் முதலிய பொருட்கள் காற்றினால் சிதைக்கப்பட்டு அவை விழுந்த இடங்களில் எல்லாம் தனித்தனி லிங்கங்களாக காட்சியளித்தன. அவை தனி கோயில்களாக விளங்குகின்றன. இந்த தலத்தில் இறைவன் இறைவி இவர்களை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இத்தலத்து இறைவன் ஆதி கும்பேஸ்வரர், அமுத கும்பேஸ்வரர், அமுதேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். உலகிற்கு ஆதி காரணமாகிய பராபரம் கும்பத்தில் இருந்து தோன்றியதால் ஆதி கும்பேஸ்வரர் என்றும், நிறைந்த அமுதத்திலிருந்து உதித்ததால் அமுதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். திருஞான சம்பந்தர் தாம் பாடிய பதிகங்களில் இறைவனை குலகன் என்றும் காட்டியிருக்கிறார். சிவபெருமான் வேடர் உருவத்தில் தோன்றி அமுத கும்பத்தை அம்பாள் எய்தபோது கிராதமூர்த்தி என்ற, அதாவது வேடர், அதாவது வேடர் வேட்டைக்காரன்னா வேடர் வேடர்னு சொல்லுவாங்க, அந்த கிராதமூர்த்தி என்ற பெயர் பெற்றிருக்கிறார் அவர். மகா பிரளய பிரளயத்திற்கு பிறகு படைப்பு தொழிலை பிரம்மதேவன் தொடங்குவதற்கு இறைவர் இத்தலத்தில் எழு எழுந்தருளி லிங்கத்தில் உறைந்து சுயம்பு வடிவமானார். இத்தல இந்த தத் இந்த தலத்துடைய இறைவி வந்து மங்களநாயகி, மந்திர பீடேஸ்வரி, மந்திர பீட நலந்தாள், வளர்மங்கை என அழைக்கப்படுகிறார். தம்மை அன்போடு தொழுவோர்க்கு திவ்ய மங்களத்தை அருளும் மாட்சியமையால் மங்களநாயகி என்றும், சக்தி பீடங்களுள் ஒன்றான மந்திர பீடத்தில் விளங்குவதால் மந்திர பீடேஸ்வரி என்றும், தம் திருவடிகள் அடைந்தவர்களுக்கு மந்திர பீடத்தில் இருந்து நலம் தருதலாக மந்திர பீட நலத்துள் என்றும் பெயர்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் தம்மை வணங்குவோருடைய நோய்களை போக்கச் செய்வதால் நோயறுக்கும் நோயறுக்கும் பறை என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர் இத்தல அம்பாளை வளர்மங்கை என தேவார பதிகத்தில் குறிக்கின்றார். இறைவன் திருச்செங்குட்டு கோலத்தில் தம்முடைய சரீரத்தில் பாதியை அம்பாளுக்கு அளித்தது போன்று இத்தலத்தில் தம்முடைய முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளையும் அம்பாளுக்கு வழங்கியதால் அம்பாள் மந்திர பீடேஸ்வரியாக திகழ்கிறார். அத்துடன் தமக்குரிய முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளையும் சேர்த்து இந்தியாவிலுள்ள சக்தி பீடங்களுக்கு முதன்மையான சக்தி பீடாதிபதி சக்தி பீடமாகி எழுபத்தி ரெண்டு ஆயிரம் கோடி சக்திகளுக்கு அதிபதியாக அருள் பாலிக்கிறாள். அம்பாளின் உடற்பாகம் பாதநகம் முதல் உச்சி முடிவரை ஐம்பத்தி ஒரு சக்தி வடிவ பாகங்களாக காட்சியளிக்கின்றன. மற்றைய தலங்களில் உள்ள சக்தி பீடங்கள் ஒரே ஒரு சக்தி வடிவை மட்டுமே கொண்டுள்ளது. இத்தலத்து அம்பாள் ஐம்பத்தி ஒரு சக்தி வடிவங்களையும் தன்னகத்தே ஒன்றாய் உள்ளடக்கி சக்தி பீடங்களுக்கெல்லாம் தலையாய விளங்கி அருள் பாலிக்கிறார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இத்தலத்தை பற்றி பாடியுள்ளார்கள். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை இத்தலத்தை பற்றி திருக்குடந்தை புராணம் என்ற நூலை எழுதி எழுதியுள்ளார். திருநாவுக்கரசர் இத்தலத்து இறைவனை போற்றி பாடியிருக்கிறார்கள்.
திருக்குடந்தை ஆதிகும்பேசர் செந்தாமரை குளம் கங்கை மகம் காவிரி காவிரிக்கரையின் ஓரம் கீழ்கோட்டம் கரோணமங்கை நாய நாயகியார் ச மற்றும் சாரங்கபாணி தலம். இந்த மந்திரத்தின் மந்திர மேடை மந்திர பீடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்திரன் முதலான திக்கு பாலகர்கள் காமதேனு, கார்த்தவீரியன், வீரவன்மன், மாந்தாதா, ஏமவாகுவின் மனைவி கர்மசன்மா, சொர்ணரோமன், காசிபர் உள்ளிட்ட பலர் இத்தலத்தை பூசித்து பேறு பெற்றுள்ளார்கள். இக்கோவிலில் உள்ள விநாயகர், சுப்பிரமணியர் சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர் ஆகிய ஐந்து சுவாமிகள் தேரில் எழுந்தருளி இரு நாட்கள் தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு பிறகு இந்த ஐந்து தேர்களும் சேதமடைந்து ஓடாமல் இருந்தன. ஆனால் கடந்த இரு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. நான்கு மகாமகங்களுக்கு பிறகு கும்பேஸ்வரர் கோயிலில் ஐந்து தேர்களில் தேரோட்டம் நடைபெறுகிறது. இக்கோயிலின் உட்பிரகார வாயிலின் நிலைக்காலில் காணப்படுகின்றன செவ்வப்ப நாயக்கரின் ஆட்சி காலத்திய, அதாவது விக்கிரம ஆண்டு ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் எழுதப்பட்ட கல்வெட்டு கூறும் செய்தி செய்தி பின்வருமாறு அமையும். கும்பகோணம் டு காரைக்கால் நெடுஞ்சாலையில் திருநாகேஸ்வரம், திருநீலக்குடி ஆகிய ஊர்களுக்கு அருகாமையில் உள்ள சிறு கிராமம் எலந்துறை. செவ்வப்ப நாயக்கரின் ஆட்சி காலத்தில் இவ்வூர் திருவிழந்துறை என அழைக்கப்பெற்றது. இவ்வூரின் கிழக்கே அமைந்துள்ள ஊர் திருமலைராஜபுரம். திருமலைராஜபுரம் அந்தணர்கள் கிராமமாகவும் ஏலந்துறை பௌ அதாவது பௌத்தர்கள் கிராமமாகவும் திகழ்கின்றன. திருமலைராஜபுரத்திற்கு புதிய பாசன வாய்க்கால் வெட்டி வெட்டியமையால் எழுந்து எழுந்துறையிலுள்ள புத்தர் கோவிலின் நிலத்திற்கு இழப்பு ஏற்பட்டது. இதனை ஈடு செய்ய திருமலைராஜபுரத்து ஊரார் தங்கள் ஊரில் உரிய அளவு நிலத்தை புத்தர் கோயிலுக்காக அளித்ததை அறிய முடிகிறது. அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதில் கும்பகோணத்திற்கு அருகேயுள்ள எலந்துறையில் புத்தர் கோவில் இருந்ததை இதன் மூலம் அறிய முடிகிறது. கும்பகோணம் கும்பே கும்பேஸ்வரர் கோவிலின் புதிய சன்னதிகள், ராஜகோபுரம் கோவிந்த தீட்சிதரின் முயற்சியால் கட்டப்பட்டவையாகும். இக்கோவிலில் விரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
கும்பகோணத்தை மையமாக கொண்டு கும்பகோணம் சப்தஸ்தான விழாவில் தொடர்புடைய தலங்கள் கீழ்கண்டவையாகும். இவ்விழாவிற்கான பழைய பல்லக்கு முற்றிலும் ப பழுதடைந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்த விழா தற்போது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதற்கான வெள்ளோட்டம் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாறில் நடைபெற்றது. இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறு மகாமக குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியை தொடர்ந்து இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று ஏலூர பல்லக்கு திருவிழா என்னும் விழா நடைபெற்றது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கும்பகோணத்தில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. நான் பார்த்து வியந்ததில் என்னென்னா, நான் நினைக்கிறேன் அந்த ஒரு கோயிலுக்கு உள்ளே தான் ஊரே வந்து அடங்கியிருக்குன்னு என்னோடய கணிப்பாக தெரியுது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கோயில் கோபுரம் தான், ஊர் ஃபுல்லாக கோயில் கோபுரம் தான். அது ஏன் இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சுன்னா, இந்த சூரியன் உதிக்கும்போது அதிலிருந்து வரும் முதல் ஒளி கும்பகோணத்தில் இருக்கிற ஒரு நவகிரகங்கள் நவகிரக ஒம்பது நவகிரக கிரகங்கள் கோயில் இருக்குது. அதில் ஒரு கோயிலில் மட்டும் ஃபஸ்ட்டு ஒளி பட்டு, சூரிய ஒளியை உதித்தோடனே ஃபஸ்ட்டு ஒளி அந்த கோயிலில் பட்டதுக்கப்புறம் தான் இந்த பூமியில் எல்லா இடத்துக்குமே விழுகுன்னு சொல்லி அது சு கேள்விப்பட்டிருக்கிறேன். இதனால தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதனால் பார்த்திங்கன்னா டெய்லி பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம அந்த எங்கள் மக்கள்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஒம்பது நவக்கிரக கோயிலில் வந்து ஒரு நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனில் ரெண்ட்டு ரெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வாடகையை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா அந்த வண்டியை பொறுத்து இருக்குது. ஒரே நாளில் ஒம்பது நவக்கிரக கோயிலை சுற்றி காட்டுறாங்க. கும்பகோணத்துக்கு போனீங்கன்னா அந்த தெரியும், Google இல் சர்ச் பண்ணுங்க தெரியும். அது ஏசி இருக்குது, நான் ஏசி ரெண்டு வெரைட்டி வந்து வாகனங்கள் இருக்குது. அதில் போனீங்கன்னா ஒரே நாளில் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த காலையில் அந்த ஒம்பது நவக்கிரகத்தில் எந்த நவக்கிரகத்தில் வந்து சூரிய ஒளி ஃபஸ்ட்டு விழு க விழுதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இந்த என்னோடய வீடியோ வந்து பல ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யார் ஆயிரத்துலேருந்து லட்சமாக மாறணும். அந்த லட்சங்கள் மாறுவதற்கு என்னோடய லட்சியமாக இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு போய் சென்றடையணும், அவங்க நல்லா இருக்கணும். நல்லா திருக்கோயில்கள் ஏகப்பட்டது இருக்குது. நிறையா அங்கங்கே பார்த்துட்டு ஃபேமிலியோட குடும்பத்தோடு போயிட்டு அப்படியே பசங்க கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஒரு கோயிலுக்கு போனோன்னா ஒரு சக்தி கிடைக்கும். அது வந்து சக்தி, அது சொல்லுவாங்க, அது சக்தி நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன் ஹவராச்சும் கோயிலில் உட்காந்துட்டு அப்புறம் வாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, ரொம்ப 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 நமக்கு கிடைக்க கிடைக்கிறது வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிடுவோம். அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கும்பகோணத்துக்கு போயிடலாம், போயிட்டு வாங்க. இந்த கும்பகோணத்தை சுற்றி ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கோயில் இருக்குது. நான் அதான் சொன்னேனே, இப்போ அந்த ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு உள்ளே தான் அந்த ஊரே அமைஞ்சிருக்குன்னு என்னோடய கணிப்பு நான் சொல்கிறேன். ஏன்னா ஏன்னா எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கும்பகோணமே கோயில் தான். அந்த அளவுக்கு நமக்கு இந்த திருத்தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியம் பட படுற அளவுக்கு தெய்வங்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க. முக்கியமாக இந்த சிவன் தெய்வ சாமிக்கு வந்து தென் தென்புறம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் தென்னாடுடைய சிவனே போற்றியெல்லாம் சொல்கிறாங்க. எந்த எங்கே பார்த்தாலும் தென் திசையை நோக்கி ஏராளமான ஏகப்பட்ட கோயில்கள், அது உலக புலக உலக புகழ்பெற்ற யுனெஸ்கோவால் தேர்ந்து செ செலக்ட் செய்யப்பட்டு அவங்க யுனெஸ்கோவை பாராட்டி சான்றிதழ்லாம் சான்றிதழ் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்த கோயில்கள் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் தெ தென் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வைப்ரேஷனுக்காக போங்க. உங்களுக்காகவோ குடும்பத்துக்காகவோ இல்லாட்டாலும் உங்கள் பாடியில் அந்த வைப்ரேஷன் ஏறணும். கோயிலுக்கு போனால் மினிமம் ஒரு ஒன் ஹவர் கோயிலில் உட்காந்துட்டு வாங்க. எந்த வேலைனாலும் தள்ளி வைங்க. இதனால் உங்கள் உங்களுக்கு வயசு ஆக ஆக வந்து அந்த உணர்வு, அந்த திங்கி எல்லாமே உங்களுக்கு வ வயசு ஆக ஆக தான் உங்களுக்கு அந்த உணர முடியும். நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோயிலை பார்ப்போம். கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோயில், அதுக்கு பக்கத்தில் இந்த கும்பகோணத்தில் அது பக்கத்தில் எல்லாமே ஏகப்பட்ட கோயில் இருக்குது. அதில் வந்து திருக்க திருக்கலையநல்லூர் அமிர்த கலசநாதர் கோவில் சாக்கோட்டை என்ற ஊரில் இருக்குது. தாராசுரம் ஆத்மசுவாமி கோவில் தாராசுரம் அந்த ஊர்லேயே இருக்குது. அப்புறம் திருவலஞ்சுழி கபர்தீஸ்வரர் கோயில் திருவலஞ்சுழிங்கிற ஊரில் இருக்குது. கும்பகோணம் கோடீஸ்வரர் கோயில் கோட்டையூரில் இருக்குது. மேலக்காவேரி கைலாசநாதர் கோவில் மேலக்காவேரிங்கிற ஊரில் இருக்குது. சுவாமிமலை சுந்தரேஸ்வரர் கோவில் சுவாமிமலையிலேயே இருக்குது.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுடைய மிக சிறப்பு வாய்ந்தது என்னவென்னா இப்போ பார்ப்போம். ஒன்று கீழவாசல், தெற்கு வாயில் மொட்டை கோபுரம், வடக்கு வாயில் கோபுரம், மேற்கு வாயில் கோபுரம், கோயில் சன்னதி, மண்டபம், கோவில் குளம், இப்படின்னு இந்த மாதிரி கோயிலில் ஒரு அமைப்பு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் ஃப்ரெண்ட்ஸ் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் வந்து சிவன் கோயில்லேயும் நிறைய கோயில் இருக்குது. கும்பேஸ்வரர் கோயில், நாகேஸ்வரர் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில், சோமேஸ்வரர் கோவில், கோடீஸ்வரர் கோயில், காளஹஸ்தீஸ்வரர் கோயில், கௌதமேஸ்வரர் கோவில், வானபுரீஸ்வரர் கோவில், அபிமுகேஸ்வரர் கோவில், கம்பட்ட விஸ்வநாதர் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், வீரபத்திரர் கோவில், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், வினை தீர்த்த தெரு விஸ்வ விஸ்வநாத சுவாமி கோவில், மேட்டுத்தெரு விஸ்வநாத சுவாமி கோயில் தெரு, சுந்தரமூர்த்தி விநாயகர் கோயில், இந்த மாதிரி ஏகப்பட்ட கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அப்புறம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே சில மடங்கள் மடங்கள் எல்லாம் இருக்குது. அந்த மடங்கள் வந்து சங்கர மடம், மௌனசுவாமி மடம், வீரசைவ மடம், இஷ்டகா மடம், விஜயேந்திர சுவாமி மடம்னு நிறைய இந்த மாதிரி மடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் குளங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஃபேமஸான குளம் வந்து மகாமக குளம், பொற்றாமரை குளம். இது ரொம்ப ஃபேமஸ் வந்து மகாமக குளம் தான். ஏன்னா அந்த அந்த டைமில் தான் பல லட்சக்கணக்கான மக்களை வந்து கும்மி அந்த குளத்துக்குள்ளே லட்சக்கணக்கான மக்கள் வந்து நீராடுவாங்க. அவ்வளோ புண்ணியம், கங்கைக்கு சமமானது. காசி காசி கோயிலுக்கு, அது காசி விஸ்வநாதர் கோயில் தான் ஆக்சுவலாக. அது பக்கத்தில் இருக்கிறது அந்த ம மகாமக குளம். கங்கைக்கு ஈக்குவலான சமமான ஒரு தீர்த்தம் தான் அந்த குளம் வந்து. பாங்க, நார்மல் டைமில் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்னா இடுப்பு வரைக்கும் தான் தண்ணியே இருக்குது. இப்போ போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லாருமே குளிக்கிறாங்க ஃபேமிலியில் போய். கரெக்டாக இடுப்பளவு தண்ணி தான் இருக்குது, ஒன்றும் பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் குளம் வந்து ரொம்ப பெருசு, பல ஏக்கர் இருக்கும் உங்களுக்கு. பார்த்து நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம், நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன் இந்த மகாமக குளத்தை. அந்தளவு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே குளத்துக்கு தண்ணி வர்றது அண்டர் கிரவுண்ட்லேருந்து தண்ணி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது அதையும் பார்த்துருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கும்பகோணத்துக்கு போனால் முக்கியமாக இந்த ரெண்டு கோயிலை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி சக்தி வாய்ந்த ஒரு கோயில் எல்லாமே.
அப்புறம் இங்கே வந்து பெருமாள் கோயில் கூட இருக்குங்க இருக்குது. அதில் வந்து பெருமாள் கோயில் வந்து சாரங்கபாணி கோயில், சக்கரபாணி கோயில், ராமசுவாமி கோயில், ராஜகோபால சுவாமி கோயில், வராக பெருமாள் கோயில்னு இந்த மாதிரி கோயில்களும் கும்பகோணத்தில் இருக்குது. பாருங்கள், ரொம்ப அதிசயமான ஒரு ஊர். ஏன்னா ஒரு ஊரே கோயிலாக இருக்குன்னா அது எவ்வளோ சக்தி, அந்த ஊருக்கு அந்த எவ்வளோ சக்தி இருக்குன்னு பாருங்கள். டைரெக்டாக சிவன் சிவனே வந்து பல திருவிளையாடல்கள் செஞ்சுருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலே அவங்க உடம்புல வைப்ரேஷன் போயிடும். ஆனால் கோ முக்கியமாக கோயில் போயிட்டு வந்தால் அதிகம் இன்னும் அதிகமான வைப்ரேஷன் கிடைக்கும். அது வயசாக தான் நம்மளால் உணர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல்லைக்கானை கொஞ்சம் தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கும். நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா பூரா இந்த இங்கே உலக புகழ்பெற்ற கோவில்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய கோயில்கள், உலக புகழ்பெற்ற கோயில்கள், யுனெஸ்கோவால் சர்டிஃபை பண்ணப்பட்ட அந்த மாதிரி கோயில்கள், உலக அதிசயமான உலக அதிசய கோயில்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்கள் அதெல்லாமே என்னோடய சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் பார்த்துட்டு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. நல்ல புண்ணியம் கிடைக்கிற ஊர் எல்லாமே, மிக முக்கியமான கோயில் நான் போகிற கோயில்கள் எல்லாமே இப்போ குடும்பத்தோடு பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் ஒரு யானை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்ல அது கொஞ்சம் நல்லா ஆசீர்வாதம்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்கு. ரொம்ப ஜாலியாக விளையாட அந்த ஜாலியாக விளையாடும் உங்களுக்கு அந்த யானை யானை பாகனோட நல்லா கொஞ்சி குழாவி ரொம்ப அருமையான ஒரு காட்சியை க கண்ட காட்சியெல்லாம் ரொம்ப அருமையான காட்சி. அந்த யானையும் யானை பாகனும் கொஞ்சி விளையாடுறது பார்த்திங்கன்னா ரொம்ப மனதுக்கு ரொம்ப இதமான மகிழ்ச்சியை தருது. அதெல்லாம் நேரில் போ போனீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். டைம் கிடைக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. முக்கியமாக உலக புகழ்பெற்ற கோயில், மிகவும் சக்தி படைத்த கோயில்கள் எல்லாம் எல்லாம் போயிட்டு வாங்க. தேவார பாடல்கள் பெற்ற கோயில்கள், நால்வர்கள் அருளிய பாடல்கள் பெற்ற கோயில்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் ஏ நிறைய கோயில் சிவன் கோயில் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் friends. Sorry for the interruption dear friends.
Bye friends.
இந்த கோயிலில் ஒரு யானை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக சொல்கிறதெல்லாம் சொல்கிற சொல் பேச்சு கேட்குற, யானை பாகனோட சொல் பேச்சை கேட்குற ஒரு அருமையான க்யூட்டான ஒரு யானை இருக்குது. எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணுது. அது பார்த்தீங்களா, கழுத்தில் நல்லா செயினெல்லாம் போட்டு அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. யானை காலை யானை காலில் சின்ன காயம் போடுது, அதான் மருந்து போட்டுட்ருக்காரு அந்த யானை பாகன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஆசீர்வாதம் பண்ணு பாருங்க. இந்த இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வெளியே இப்போ வெளியேருந்து உள்ளே வர்றதுக்கு உண்டான வழி தான். மேலே பார்த்தீங்கன்னா அந்த வர்ணங்கள்லாம் போட்டிருப்பாங்க, பெயிண்டிங்கு. அது வந்து சித்த மூலிகையால், மூலிகை இருக்குல்ல, சித்த மூலிகை, அதை வச்சு அது பதப்படுத்தி தயார் பண்ணி அதால் வச்சு பெயிண்டிங் பண்ணது தான். அந்த மே மேற்கூரையில் இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக கோலம் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு, இன்னும் அப்படியே வர்ணம் கலையாமல் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. Very cute elephant, நல்லா அழகாக ஒரு டான்ஸாக அப்போ ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த ஊரில் இந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்துலேயே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்டில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய குளம், ம மகாமக குளம். லெஃப்டில் வெளியே கோயிலுக்கு வெளியே வந்து லெஃப்டில் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த குளம் தெரியும். அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. கல்வெட்டுகள் நிறைய குறிப்புகள்லாம் என் கண்ணு இது தெரிய சரியாக நான் அகப்படல, நான் தான் சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இது வந்து கலிகால கல்வெட்டுகள், கலியுக கலியுக கல்வெட்டு இது எல்லாமே. கோயில் வந்து ரொம்ப அருமையான கோயில். கலை சிற்பங்கள் பயங்கர. நான் சொன்ன பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த அது அந்த கோலங்கள், அந்த பெயிண்ட் சித்த சித்த மூலிகையால் செஞ்ச பெயிண்டிங் இருக்குல்ல, அதுதான் இது. பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக போட்டு வச்சுருக்காங்க, எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி முந்நூறு வருஷம் ஆச்சு, இன்னும் அப்படியே பளிச்சுன்னு இருக்குது.
இதாப்ப தான் ஃப்ரெண்ட்ஸ் சன்னதி இருக்குது. நாம் வந்து வெளியேருந்து உள்ளே போகிற வழி இதுதான். நெக்ஸ்ட் இது ஒரு சின்ன குளம். இது வந்து ஏற்கனவே நம்ம வந்த வெளியிலேருந்து வந்த பாதை இதுதான். நம்ம வெளியே எல்லா வீடியோலாம் முடிச்சு வெளியே போக போகிற பாதையும் இதுதான். இந்த சிற்பங்கள் அந்த கோலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ வடிவமான அந்த கோலம் மாதிரி பூக்கள்லாம் வரைஞ்சி ரொம்ப அருமையாக வரைஞ்சிருக்காங்க. இந்த இந்த மாதிரி கல் தூண்லாம் இப்போ வச்சு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச கல் தூண்கள் எல்லாமே சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது ஒரு சின்ன குளம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தீர்த்தம், தீர்த்த குளம்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமான லிங்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது ராமபிரான் வழிபட்ட சேத்திர மகாலிங்கம். ராமன் சாட்சாத் அந்த ராமபிரான் வழிபட்ட சிவலிங்கம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த கோயிலில் தான் இருக்குது. அந்த மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்களா சிவலிங்கம் அதுதான். அதுக்கு அப்படியே இல்லை இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே நந்தீஸ்வரன் இருப்பார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சிவலிங்கம். ராம ராமபிரான் வழிபட்ட அந்த சிவலிங்கம் இதுதான். இது இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன மரங்கள் வந்து ஃபேவரட்டாக இருக்குது, அதுக்கு உண்டான மரங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எல்லாம் போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த பக்கம் நடக்க முடியல, வெயில் பயங்கரமாக, கால் பயங்கரமாக சூடு. அதனால் கொஞ்சம் நிழலில் நின்று தான் ஷூட் பண்ணேன். கொஞ்சம் நிழல்லாம் சோறு ஒட்டி நின்று தான் ஷூட் பண்ணேன். அதான் கொஞ்சம் மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணி பாருங்கள், பார்த்தா கரெக்டாக நல்லா தெளிவாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன மரங்கள், என்ன ராசிக்கு என்ன மரங்கள் உகந்தது என்று இது எல்லாமே இப்போ தான் வச்சுருக்காங்க. எல்லாமே பராமரிச்சுட்டு வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொம்ப அருமையான கோயில், பார்த்து பார்த்துட்டு வாங்க. நல்லா பவர்ஃபுல், நல்லா நம்ம சரீரத்துக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கோயில் ஃப்ரெண்ட்ஸ். கும்பேஸ்வரர் சுவாமினா அந்த ஒரு சக்தி நமக்கு வைப்ரேஷன் கிடைக்கும்.
இதெல்லாமே நால்வர்கள் அருளிய பாடல்கள். நால்வர்கள் இருக்காங்க, அவங்க அரு அவராக அருளிய பாடல்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பா பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். பல ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் பழைய வீடியோலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பழைய வீடியோலாம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இது ஒரு தீர்த்த குளம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு தீர்த்த குளம் தான் அது. இப்போ வரைக்கும் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் இருக்குது. சம்மருங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இல்லை. நல்லா புல் பூண்டுகளெல்லாம் முளைச்சி நல்லா காட்சி தருது, பச்சை பசேல்னு இருக்குது. அன்பே சிவம். குளத்துக்கு நடுவில் ஒரு மண்டபம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் வெளி மாநில வெளி அதர் ஸ்டேட்டு, அதாவது வெளி மாநிலங்களுக்கு எல்லாம் போய் ஷூட் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் மெயினாக சப்ஸ்கிரைபும் வந்து தான் எனக்கு அந்த ஒரு பூஸ்ட் மாதிரி ஒரு எனர்ஜி எனக்கு. நீங்கள் அதை சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் friends. Okay dear friends, bye.